நிலா சோழன் பிரிஞ்சதுனால ஏற்பட போகிற குதூகலம், பத்த வச்ச நடேசன், இந்த மாதிரி இன்னைக்கான ஐயனார் துணை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சோழன் நிலா கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டதுனால நிலாவுக்கு அந்த வீட்டில் இருக்க பிடிக்கல. அதனால் ஆஃபீஸில் இருக்கிற தோழிக்கிட்ட சொல்லி தங்குறதுக்கு ஹாஸ்டல் கேட்டாங்க. உடனே அந்த தோழி, நான் தங்குற ஹாஸ்டலில் உன்னால் தங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிலாவை கூட்டிக்கிட்டு போய் விசாரிக்கிறாங்க. ஸோ அதன்படி நிலாவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே தங்குறதுக்கு எல்லா அனுமதியுமே கிடச்சிருச்சு. உடனே இந்த விஷயத்த சேரன் கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சேரன் வேலை பார்க்குற இடத்துக்கு நிலா போகிறாங்க. அங்கே போனதுமே இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமா நான் அந்த வீட்டில் தங்கினா நல்லா இருக்காது, அதனால் வெளியே தங்கிக்கிறதுக்காக நான் ஒரு ஹாஸ்டல் பார்த்துட்டேன், இன்னைக்கு அங்கே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சேரன் முடிவு பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு நிலா ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் பல்லவன் கிட்ட விஷயத்த சொல்லி நிலா கிளம்புறதுக்கு தயாராயிட்டாங்க.
இது தெரியாம
வீட்டுக்குள்ளே வந்த பாண்டியன் அண்ட் சோழன் கிட்ட பல்லவன் இந்த விஷயத்த சொல்லி ஃபீல் பண்ணி அழுவுறாரு. அப்போது நிலா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. நிலாவோட பிரிவை தாங்க முடியாமல் மொத்த குடும்பமுமே ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்ததா சேரன் ஹாஸ்டலுக்கு போயிட்டு நிலாவை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. உடனே சோழன் நிலாவோட ஹாஸ்டலுக்கு போயிட்டு நிலா கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் நிலா மன்னிக்கிறதா தெரியல. இருந்தாலும் சோழன் செஞ்ச தப்புக்கு தொடர்ந்து நிலா கிட்ட மன்னிப்பு கேட்டு நிலாவோட மனசுல இடம் பிடிச்சிடுவாரு. நிலாவுக்கும் ஐயனார் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க மனசு வராது. அதனால நிச்சயம் மறுபடியும் சோழனோட வீட்டுக்கே வந்து தங்கிடுவாங்க. இதுக்கிடையில சோழனோட மனசுல பல விஷயங்களை சொல்லி பத்த வச்ச நடேசன் மூலியமா பல திருப்பங்களும் வரப்போகுது. ஸோ அந்த வகையில் இனிதான் நிலா அண்ட் சோழனோட ரணகலம் குதூகலமாக மாறப்போகுது. ஸோ இனி எவ்வளோ சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.